பதினாறு வருடங்கள் கடந்த நிலையிலும் எங்களுக்கு நடந்த இந்த இன அழிப்புக்கான எந்த ஒரு நீதியும் பெற இல்லை. ஆகவே எதிர்வரும் பனிரெண்டாம் திகதியில் இருந்து பதினெட்டாம் திகதி வரை இன அழிப்பு வாரமாக ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செய்து வார்னாங்கள். அந்த தருணத்தில் இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான எமது தமிழ் உறவுகள், தமிழ் மக்கள், அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டு அந்த இலங்கை அரசின் கொடூர யுத்தத்தினால் இன ஒரு இனத்தை அழிக்கப்பட்ட நாள் மே பதினெட்டு. அது அது கடந்து நாங்கள் பதினாறு வருடங்களாக நீதி கேட்டு போராடி கொண்டு வருகின்றோம். ஆனால் இருந்தும் சர்வதேச நாடுகள் இலங்கை அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்கித்தான் இந்த இன அழிப்பு திட்டமிட்டு நடக்கப்பட்டது. ஆனால் சர்வதேச நாடுகளும் இந்த சந்தர்ப்பத்தில் இதை பாராமுகமாக பதினாறு வருடம் கடந்தும் இருக்கிறார்கள் என்பதை நினைத்தால் மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு வடக்கு கிழக்கு மாவட்டங்களைச் சேர்ந்து பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், த தமிழ் தேசியத்தோடு பயணிப்பவர்கள் இந்த எதிர்வரும் மே பன்னிரெண்டாம் திகதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை இந்த இன அழிப்பு வாரமாக இந்த ஊடக வாயிலாக உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த இந்த ஊடக சந்திப்பில் உண்மையிலேயே எங்களுடைய மக்கள் எவ்வளவு இன்னலுற்று இத்தனை வருஷத்துக்கு நாங்கள் எவ்வளவோ கஷ்டங்களை பட்டு அந்த இறுதி யுத்தத்தில் உண்மையில பொருளாதார தடை தடையை ஏற்படுத்தியிருந்தது இலங்கை அரசாங்கம். அதால் அப்பாவி பொதுமக்கள் சாப்பிட்றதுக்கே உணவு இல்லாமல், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல், உப்பில்லா கஞ்சியை பருகி உயிர் வாழ்ந்தவங்களும் அது கிடைக்காம பட்டினி சாவை ஏற்படுத்தினதும் தான் இந்த மே பதினெட்டு பேரழிவு நாள். அப்போ அந்த வகையில் அந்த மே பதினெட்டில் உப்பில்லா கஞ்சிக்கே கஷ்டப்பட்டு உயிரிழந்த அந்த மக்களை ஞாபகப்படுத்தும் முகமாக பனிரெண்டாம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை அந்த இன அழிப்பு வாரத்தில் அந்த உப்பில்லா கஞ்சியை எல்லோரும் எல்லா மாவட்டங்களிலும் கொடுத்து இளைய சந்ததிக்கு எங்களுக்கு நடந்த இந்த இன்னல்களுக்கும் இந்த இன அழிப்புக்கும் ஆக அதை இளைய சந்ததிக்கு கொண்டு செல்லும் முகமாகவும் சர்வதேச அளவில் எங்களுடைய குமுறல்களை வெளிப்படுத்தும் முகமாகவும் அந்த இன அழிப்பு வாரத்தில் அந்த உப்பில்லா கஞ்சியை எல்லா இடமும் கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே எல்லோரும் அந்த காலப்பகுதியில், இந்த இன அழிப்பு வார காலப்பகுதியில் களியாட்டங்களை நிறுத்தி நீங்கள் கொஞ்சம் எங்களுடைய மக்களின் அந்த இறுதி யுத்தத்தில் அவங்க சிதைக்கப்பட்டு மண் அந்த மண்ணில் புதைக்கப்பட்டும் அவர்கள் சதைகளை எல்லாம் சிதறப்பட்டும் அந்த இடத்துல விதைக்கப்பட்ட ஒரு இடம் முள்ளிவாய்க்கால் மண். அந்த மண்ணுக்கு இறுதி பதினெட்டாம் தேதி அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு அந்த இடத்திற்கு வந்து பெருமளவுல ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்து சர்வதேச உலகுக்கும் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டு முகமாக எங்களுடைய அந்த எழுச்சி நாளாக அந்த நினைவேந்தலை எல்லா மக்களும் ஒன்று கூடி செய்ய முன் வர வேணும் என்பதை இந்த வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். இது தொடர்ச்சியாக நாங்கள் இதை மற்றவர்கள் மத்தியில் பரப்புறதுக்கு காரணம் என்னென்று சொன்னால், எங்கள் இப்போ கடந்த காலங்களில் அந்த பாதிப்பில் இருக்கிறவங்க அந்த வலியை விட்டு இன்னும் எங்களால் மாற இயலாத ஒரு நிலைமையாக இருக்குது. இதில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், கடைசி யுத்தத்தில் கையளிக்கப்பட்ட உறவுகள், எங்களுக்கு அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பது மிகவும் ஒரு தேவையான ஒரு விஷயம். அது அந்த இடத்துல எங்களுடைய உறவுகளும் கைகளில் கொடுத்தவங்களும் இல்லாமல் போயிருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்ட அந்த இடம், அந்த இடத்துல எல்லோரும் ஒன்று கூடி எங்களுடைய ஒரு எழு எழுச்சியான ஒரு அந்த எழு எழுச்சியான ஒரு நினைவேந்தலை எல்லாரும் செய்ய வேணும். அதே போல் பன்னிரெண்டாம் தேதி இருந்து பதினெட்டாம் தேதி வரையிலான அந்த கஞ்சி கொடுப்பதற்கு அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களும் பொது அமைப்புகளும் தமிழ் தேசியத்தோடு பயணிப்பவர்களும் அந்த கஞ்சி கொடுக்கிற இடத்துக்கு வந்து எங்களுக்கு ஆதரவை தர வேணும். அந்த இடத்துல அந்த நினைவு கூறி இளம் சமூகங்களுக்கும் இந்த வரலாறு தெரியாத ஒரு ஒரு சில பிம்பத்தோட இருக்கிற அந்த இளம் சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் இதை எடுத்துக்காட்டாக எடுத்து உரைக்க வேண்டும் என்பதற்காகவே அனைவரும் இதில் ஒன்று கூடி உங்களுடைய ஆதரவை நல்கி நிற்கின்றோம். ஆகவே இது வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கம். அனுர திசாநாயக் அவர் வந்த நேரங்களில் பிரச்சாரங்களில் சொல்லியிருந்தார், தங்களுக்கு இந்த வழி தெரியும், தங்களுடைய சகோதரமும் காணாமலாக்கப்பட்டிருக்காங்க, தங்களோட தாய்க்கும் அந்த தாய்ப்பட்ட வேதனைகளை உணர்வதாகவும், ஆகவே இந்த இறப்பு என்றது சகஜமாக வருவது, காணாமலாக்கப்படுவது என்பது மிக கொடூரமானது என்றதை அவருடைய பிரச்சாரங்களில் அவர் சொல்லியிருந்தார். உடனடியாக இதுக்கு நீதி பெற்று தருவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் அவர் வந்து எல்லாமே ஒரு வித்தியாசமாக தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கான எந்த ஒரு மாற்றத்தையும் நாங்கள் உணரலை. காரணம், பாதிக்கப்பட்ட தரப்பின் பிரச்சனையை அவர் எடுக்கிறதுக்கு தயார் இல்லை. இங்கே எங்களுக்கு இங்கே மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறார், சர்வதேச அளவில் ஒரு பிரச்சாரம் நடக்குது.